ஃப்ரெண்ட்ஸ், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இதுக்கு வந்து எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து 20 மார்ச்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ரெண்டு விதமான கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ஓட்டுநர் கேட்டகரிக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஓட்டுநர் கேட்டகரிக்கு வந்து சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 19,500லேருந்து 62,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். கல்வி தகுதி வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் லைட் மோட்டார் வெஹிக்கிளுக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து உங்ககிட்ட வந்து இருக்கணும். நல்ல உடற்தகுதியோடு நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கெலாம் வந்து பாருங்கள் 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து 8ஆம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து பாருங்கள் இன சுழற்சி அடிப்படையில் வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஓட்டுநர் பணியிடத்துக்கு வந்து பாருங்கள் நீங்கள் ஆதி திராவிடர் அருந்ததியினராக இருக்கணும். அதில் வந்து ஆதரவற்ற விதவையாக இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் பொது போட்டி தான், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில் இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குறைந்தபட்சம் 18, அதிகபட்சமாக வந்து நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏவாக இருந்தால் 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே நீங்கள் வந்து எம்பிசி பிசி டிஎன்சியாக இருந்தால் 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தால் 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எப்படி வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். அதாவது பார்த்தோன்னா நீங்கள் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உதவி ஆணையாளர் ஸோ அலுவலகத்துக்கு போய் நீங்கள் நேரில் போய் அப்ளிகேஷன் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் TNHRC department website இருக்குது பற்றில, அதில் போய் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து TNHRC வெப்சைட்டில் வந்து பார்த்தோன்னா இன்னும் அப்ளிகேஷன் வந்து ஜென்ரேட் ஆகலை. நீங்கள் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக நீங்கள் நேரில் கூட போய் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வாங்கி கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாஸ்டாக வந்து இணைச்சிக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து 10வது சீரியல் நம்பரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சுய விலாசமிட்ட 25 ரூபாய்க்கான தபால் தலையுடன் கூடிய ஒட்டிய உரைன்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இது வந்து ஸோ ஒரு எம்டி போஸ்ட் கவர் வாங்கிக்கோங்க. அந்த கவரில் உங்களோட அட்ரஸை வந்து எழுதி 25 ரூபாய்க்கான ஸ்டாம்பையும் ஒட்டி அந்த கவரையும் வந்து நீங்கள் எம்டி கவரையும் வந்து இதில் வச்சு தான் நீங்கள் வந்து அனுப்பணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எதுக்காக நீங்கள் வைக்கிறீங்கன்னா, நீங்கள் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வுக்கு வந்து பார்த்தோன்னா அழைப்பு கடிதம் வந்து நீங்கள் அனுப்பக்கூடிய அந்த எம்டி கவரில் தான் வந்து உங்களுக்கு ரிட்டன் வந்து உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுவாங்க. அதனால தான் வந்து அதை வச்சு அனுப்ப சொல்கிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நீங்கள் அனுப்பக்கூடிய அட்ரஸ்லேருந்து அது மேலே அந்த போஸ்டல் கவர் இருக்குது பற்றில, அது மேலே வந்து நீங்கள் வந்து எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்கிறத வந்து பார்த்தோன்னா அதில் மென்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. அதாவது அலுவலக உதவியாளராக இல்லைனா வந்து ஓட்டுநர் கேட்டகரியா அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. இந்து சமயத்தை சார்ந்தவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. நேர்முக தேர்வு மட்டும்தான் உங்களுக்கு வந்து இருக்க போகுது. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே கீழே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.